Hello everyone, welcome to our channel.
தமிழ் எழுத்து சீர்திருத்தம். உலக மொழிகளின் எழுத்து வரலாற்றை நோக்கினால் மொழிகள் ஓர் எழுத்தை வரி வடிவத்தை விட்டு மற்றொரு வரி வடிவத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதையும், இருக்கின்ற வரி வடிவத்தில் திருத்தம் செய்து கொண்டுள்ளதையும், எழுத்து எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டுள்ளதையும், சொல்லெழுத்தில் மாற்றம் ஏற்படுத்தி கொண்டுள்ளதையும் காணலாம். வரி வடிவ மாற்றம், வரி வடிவ திருத்தம், எழுத்துக்களின் எண்ணிக்கை மாற்றம், சொல்லெழுத்து மாற்றம் ஆகியவற்றை எழுத்து சீர்திருத்தம் என்ற பெயரால் வழங்குகின்றனர். தொடக்க காலம். சோழ பேரரசு தமிழகம் முழுமையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்த பொழுது தமிழ் எழுத்து புகுத்தப்பட்டது. பாண்டிய நாட்டில் வழக்கில் இருந்த வட்டெழுத்து கைவிடப்பட்டு தமிழ் எழுத்து புகுத்தப்பட்டது. கிபி 10ஆம் நூற்றாண்டில் திருமந்திரத்தில் ஹா, ஷா, சா, ஸ்ரீ ஆகிய எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கிபி 15ஆம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியங்களில் கிரந்த எழுத்துக்களான ச, ஷா, ஜ, ஹா, ஸ்ரீ, ஷா என்ற 6 எழுத்துக்களும் காணப்படுகின்றன. இவற்றிலிருந்து தமிழ் மொழி வரலாற்றில் எழுத்துக்களின் எண்ணிக்கை கூடியிருப்பதை அறிய முடிகிறது. வீரமாமுனிவரின் எழுத்து சீர்திருத்தம். இந்திய மொழிகளில் முதன் முதலில் அச்சு வாகனம் ஏறிய எழுத்து தமிழ் எழுத்தாகும். மரபு வழிபட்ட எழுத்து முறைகளிலிருந்து முற்றிலும் புதிய எழுத்து முறை ஐரோப்பியர்களின் வரவால் ஏற்பட்டது. ஓலை சுவடிகளுக்கு பதில் தாளும் எழுத்தாளிகளுக்கு பதில் அச்சு எந்திரமும் பயன்பாட்டுக்கு வந்தன. இந்த புதிய முறைமைகளுக்கு ஏற்ப தமிழ் எழுத்துக்களின் அமைப்பு முறைகளில் மாற்றம் கொண்டு வரப்பட்டது. கிபி 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்னும் வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களை அச்சிடுவதில் உள்ள சிக்கலை தீர்க்க எண்ணி சில மாற்றங்களை செய்தார். செய்த மாற்றம்: எகரத்துக்கும் ஒகரத்துக்கும் புள்ளி நீக்கி ஏகாரத்திற்கு காலிட்டும் ஏனைய நெடில் அறிகுறியாக துணை காலினின்று வேறுபடுத்தினார். உயிர் மெய்களில் எகர ஒகரங்களுக்கு ஒற்றை கொம்புகளையும் அமைத்தார். தமிழ் எழுத்து சீர்திருத்தனை தொடங்கி வைத்தார். பெரியாரின் எழுத்து சீர்திருத்தம். வீரமாமுனிவருக்கு பின் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் பிற்பாதியிலும் எழுத்து சீர்திருத்தம் பற்றிய பல்வேறு சிந்தனைகள் எழுந்தன. பெரியார் ஈவேரா, தெ. பொ. மீ, புலவர் குழந்தை, வே. தில்லைநாயகம், பொன் கோதண்டராமன், ரா. கிருஷ்ணமூர்த்தி, சு. மகாதேவன், கொடுமுடி சண்முகம், இ. ஜே. சுந்தர், கு. நல்லதம்பி, வி. சி. குழந்தைசாமி, சே. வை. சண்முகம் போன்றோர் எழுத்து சீர்திருத்தம் பற்றி ஆராய்ந்துள்ளனர்.
தமிழ்நாட்டு அரசாங்கம் பெரியார் ஈ.வே. ராமசாமி அவர்கள் மேற்கண்ட தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை பின்பற்ற வேண்டும் என அரசு ஆணை எண் 1875 பிறப்பித்தது. அச்சு ஊடக பயன்பாட்டில் ஏற்பட்ட புதிய மாற்றங்களுக்கு ஏற்ப தமிழ் எழுத்து வடிவில் மாற்றம் செய்யும் எண்ணங்கள் எழுந்தன. துணைக்கால் என்ற துணை எழுத்தை எல்லா மெய்களோடும் சேர்த்து கோர்க்கும் வசதி இருக்க அப்படி செய்யாமல் ந, ந, ரா என்ற எழுத்துக்களுக்கு மட்டும் தனித்தனி அச்சு வார்ப்புகள் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டது. இந்த சிந்தனையின் அடிப்படையில்தான் பெரியார் ஈ.வே. ராமசாமி அவர்கள் எழுத்து சீர்திருத்தத்தை தொடங்கினார். அவருடைய சிந்தனையின் அடிப்படையில் தமிழக அரசு செய்துள்ள சீர்திருத்தங்களை கீழே காண்போம். தமிழக அரசு செய்துள்ள இச்சீர்திருத்தம் திட்டமிட்டு செய்த மொழி வளர்ச்சியின் முதல் படி ஆகும். எல்லா இந்திய குகை கல்வெட்டுகளும் பிராமி எழுத்தில் எழுதப்பட்டு இருப்பதால் தமிழ் எழுத்துக்களும் பிராமியிலிருந்து வளர்ச்சி பெற்று படிப்படியாக நாம் இன்று பயன்படுத்தும் எழுத்து உருவாயின என அறிஞர்கள் கருதுகின்றனர். பொதுவாக உலக மொழிகள் அனைத்தின் எழுத்து முறைகளும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு மூலத்திலிருந்து உருவாகி இருக்கலாம் என்று நம்புகின்றனர். மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பாவின் சித்திர எழுத்துக்களில் இருந்து தமிழ் எழுத்துக்கள் தோன்றி வளர்ந்திருக்கலாம் என அறிஞர்கள் கருதுகின்றனர். தமிழின் தொன்மையை கருதி சிலப்பதிகாரத்தில் குறிக்கப்பெறும் சித்திர எழுத்தான கண்ணெழுத்தே பண்டைய தமிழ் எழுத்து என என்பாரும் உளர். மொகஞ்சதாரோ ஹரப்பா எழுத்துக்களை பற்றி முடிந்த முடிவுகள் தெரியுமானால் அது இந்திய தொல்லியலுக்கு மிகுந்த நன்மை செய்வதாக அமையும்.
அன்புடன் சிவா. Thank you.